எழும்பூர் தொகுதி எழுபத்தி ஏழாவது வட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தின விழா பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். எழும்பூர் தொகுதி ஒன்றாவது சர்க்கிள் எழுபத்தி ஏழாவது வட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தின விழா வட்ட தலைவர் குபேந்திரன் தலைமையில் திமலா சாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக எழும்பூர் தொகுதி ஒன்றாவது சர்க்கிள் தலைவர் சூளை எம் டி சூர்யா மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் எஸ் ராஜேந்திர சிவன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து நன்கு படிக்கக்கூடிய ஏழை மாணவர் ஒருவருக்கு மேற்படிப்பிற்கு கல்வி உதவித்தொகையாக ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட எஸ் சி துறை தலைவர் பி ராஜலட்சுமி, மாவட்ட துணைத் தலைவர் ஆர் டி குமார், மாநில பேச்சாளர் சூளை ராமலிங்கம், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் ப சந்திரசேகர், எழுபத்தி ஏழாவது ஆவட்ட தலைவர் டி ஏ செல்வம், ஐம்பத்தி எட்டாவது வட்ட தலைவர் எம் மன்மதன், ஐம்பத்தி எட்டாவது ஆ வட்ட தலைவர் எம் சேகர், எழுபத்தி எட்டாவது வட்ட தலைவர் ஜே பாலாஜி, செய்தி தொடர்பாளர் வி சஞ்சய், மாவட்ட துணைத் தலைவர் T L V Dhanalakshmi, K M garden Nithyanandam, மாவட்ட பொதுச் செயலாளர் G Dillibabu, Puliyampatti Rajendran, K G Asokan, Sumathi Ezhumalai, Poonga Babu, Bilal Bhai, Periyamedu Bhaskar, P K colony Ambrose, Venkatesan, Manikandan, G K Kumar, Murthy, Diwakar, T K Bhaskar, Arokkiyadas, E Vijayakumar, பகுதி துணைத் தலைவர், வட்ட துணைத் தலைவர்கள் தட்டான்குளம் குமார், தட்டான்குளம் கோவிந்தன், தட்டான்குளம் மணிகண்டன், தட்டான்குளம் மகேஷ், கணேஷ், கிஷோர், பாலாஜி, கேப்ரியல், விஜயா, பெரியமேடு திவாகர் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் இயக்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களுடைய நிகழ்ச்சியிலே மாவட்ட துணைத் தலைவர் ரா ராஜேந்திர ரா ராஜேந்திர சிவம் அவர்களும், சர்க்கிள் தலைவர் சூர்யா அவர்களும், மாவட்ட எஸ்சி துறையினுடைய தலைவி ராஜலட்சுமி அவர்களும், மாவட்ட பொதுச்